ஹலோ, ஆ சொல்லுப்பா. தலைவா, நல்லா இருக்கிறியா? எங்கப்பா நல்லா இருக்கிறது? இந்த வீட்டுக்காக 20 வருஷமா மாடா உழைச்சிட்டு இருக்கிறேன் தெரியுமா?
அதுக்கு தான் காலையில 10 லிட்டர், சாயந்தரம் 10 லிட்டர் கறந்து கறந்து டெய்ரியில எடுத்துட்டு போய் ஊத்திட்டு வந்துக்கிறேன்னா. யோ, வாயா இங்க.
என்னம்மா கூப்பிட்ட?
ஃப்ரிட்ஜில் கத்திரிக்காய் எடுத்து குடுயா.
பக்கத்தில் தாண்டி இருக்குது ஃப்ரிட்ஜு, எடுத்துக்கலாம்ல?
காலெல்லாம் வலிக்குதுயா.
இந்தா.
அப்படியே அந்த தக்காளியும் எடுத்து குடுயா.
இந்தா புடி.
அப்படியே அந்த பீர்க்கங்காய் ஒன்று இருக்குது பாரு, எடுத்து கொடு. என்ன இந்த ஆளுக்கு ஒன்றும் ஆகலையே. அத்தை, ஃப்ரிட்ஜு சாக்கடிக்கல அத்தை.
ஏண்டி, பீரோவில் 1000 ரூபா வச்சுருந்தேன், பணமே இல்லை, என்னடி பண்ண?
ஓ, அதா, பக்கத்து வீட்டுக்கார அண்ணன் அர்ஜென்ட்டாக 1000 ரூபாய் கேட்டிருந்தாங்க, அதனால தான்.
எவன் எதை கேட்டாலும் எடுத்து கொடுத்துடுவியா? எவன் எதை கேட்டாலும் 10 தடவை யோசிச்சு தான் கொடுக்கணும், சரியா? தண்ணி, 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 தண்ணி. தண்ணி குடுறே.
யாருக்கு எது கொடுத்தாலும் 10 தடவை யோசிக்கணும்னு சொன்னாங்களே, தண்ணி கொடுக்கலாமா வேணாவா? ஏங்க, வீட்டில் கேஸ் காலி ஆயிடுச்சுங்க.
ஏண்டி, சிலிண்டர் வாங்கி ஒரு மாதம் தாண்டி ஆச்சு, 2 மாதம் வரும் இல்லையாடி சிலிண்டரு?
இந்த மாதம் குளிருக்கு நிறைய சுடு தண்ணி காய வச்சுட்டேன், அதனால சீக்கிரம் தீந்து போச்சுங்க.
சரி சரி, புது சிலிண்டர் புக் பண்ணி வாங்கிக்கோ, என்ன பண்ணுறது?
அண்ணா வாங்க அண்ணே, காசு கொடுத்துட்டு சிலிண்டர் எடுத்துன்னு போ அண்ணே.
இந்தம்மா 1000 ரூபா.
அப்பா, 1000 ரூபாய் வந்துடுச்சு. புடவை எடுக்கிறதுக்கு காசு கேட்டாக்கா எங்கே கொடுக்குறாங்க? அதனால தான் இவங்களுக்கெல்லாம் இப்படி பண்ணாதான் தெரியும்.
அம்மா, பிச்சை போடுங்கம்மா. அம்மா, பிச்சை போடுங்கம்மா. இன்னைக்கு கறி நாளம்மா, கொஞ்சம் கறி குழம்பு இருந்தால் ஊற்றுங்கம்மா.
யோ, கறி எடுத்தா 400 500 ரூபாய் ஆகும் ஐயா. நாங்களே கறி எடுக்கலையா?
ஏம்மா, 400 500 ரூபா ஆகுது. 50 ரூபா கொடுமா, என்கிட்டயே கறி குழம்பு இருக்கு, கொடுக்குறேன். எங்கள் அப்பாவை சுட்டு சாம்பல் ஆக்குனவனு நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன், விட மாட்டேன்.
ஏன் அப்படி கத்தின்னு இருக்கிற? ஏன் அப்படி கத்தின்னு இருக்கிற?
எங்க அப்பாவை சுட்டு சாம்பல் ஆக்குனவனை இன்னைக்கு பார்த்துட்டேன்டி, பார்த்துட்டேன்.
ஏ லூசு மனுஷா, அவன் சுடுகாட்டில் தான் ஏன் வேலை செய்கிறான். எந்த பணம் வந்தாலும் சுட்டு சாம்பலாக்குறது தான் ஏன் அவன் வேலையே.